அன்னையர் நினைவாக தாய்மையை போற்றும் விதமாக தாய்சேய் சிலை கோவை மாவட்டம் லாலி ரோடு திறக்கப்பட்டது இதனை கோவை மாநகராட்சியின் ஆணையர் சிவகுரு பிரபாகரன் திறந்து வைத்தார் தாய்மையை போற்றும் விதமாய் தாய் சே சிலை கோவை தடாகம் சாலை லாலிரோடு ரவுண்டானா பகுதியில் திறக்கப்பட்டது இதனை கோவை மாநகராட்சியின் ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் கோவை ராவ் மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் ஆர் எஸ் ராவ் மற்றும் நிர்வாக இயக்குநர் மருத்துவர் ஆஷா ராவ் ஆகியோர் திறந்து வைத்தனர் தொடர்ந்து இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவர் ஆஷா ராவ் கூறியதாவது கோவை மாநகரை தூய்மைப்படுத்தி அழகு சேர்க்கும் விதமாக கோவை ஸ்மார்ட் சிட்டி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது இதன் ஒரு பகுதியாக கோவை தடாகம் ரோடு லாலி ரோடு ரவுண்டானா சந்திப்பில் இந்த தாய் சேய் சிலை அமைக்கப்பட்டுள்ளது இச்சிலையானது ஆறரை அடி உயரம் கொண்டுள்ளது இச்சிலை ரக பைபர் ஆப்டிக்னால் தயாரிக்கப்பட்டுள்ளது உள்ளே அலுமினியம் மற்றும் இரும்பு பொருட்களால் இயற்கை சூழலை தாங்கும் விதத்தில் உருவாகியுள்ளது இதன் மேல் தீட்டப்பட்டுள்ள வர்ணமானது கார்களுக்கு பயன்படுத்தும் ரக வர்ணம் ஆகும் என்றார் மேலும் கருத்தரித்தல் மருத்துவத் துறையில் கடந்த எழுவது ஆண்டுகளுக்கு மேலாக சாதனை புரிந்து வரும் கோவிடா மருத்துவமனை இச்சிலையை தேர்ந்தெடுத்தமைக்கு காரணம் தாய்மையை போற்றும் விதமாக அமைய பெற்றுள்ளது சிலையினை வழங்குவதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம் இது ஒரு மட்டுமல்ல ஆண்டுகள் பாரம்பரியமிக்க ராவ் மருத்துவமனையின் சிகிச்சை மேன்மைக்கான ஒரு அடையாளமும் அர்ப்பணிப்பும் ஆகும் ராவ் மருத்துவமனையில் குழந்தைகள் பிறப்பில் அன்பு உறுதி நம்பிக்கை தியாகம் அர்ப்பணிப்பு என சிகிச்சை முறையில் மேன்மையான மதிப்பீடுகளை கையாளுகிறோம் காலத்தால் அழியாத உலகளாவிய ஒரு பந்தம் இந்த உன்னத சிலையின் உருவமாகும் இதனை அமைப்பதற்கு அனுமதி அளித்த கோவை மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் கோவை மாவட்ட ஆட்சியாளர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஆகியோருக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் என தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது குட் ஈவினிங் வணக்கம் இன்னைக்கு இன்னைக்கு மதர்ஸ் டே செலிப்ரேஷன் பண்றதுக்கு எல்லாரும் இங்கே ஜாயின் எதுக்காக இது ஒரு ஸ்பெஷல் டே உலகத்துல நிஜமான தெய்வம் தெய்வம் யாரும் நாங்க என்னைக்கும் பார்க்கல கோவில்ல சிலையை பார்க்கறோம் அண்ட் தாய் தான் நிஜமான தெய்வம் தாய் நமக்காக ஒன்பது மாசம் கஷ்டப்படுறாங்க பால் கொடுத்துட்டு பூணு கொடுத்துட்டு படிப்பு கொடுத்துட்டு ஒரு கண்குட்டியே சிங்கமா மாத்துறதே தாய் அதாவது தாய் கொண்டாடுறதுக்காக எல்லாரும் இங்கே ஜாயின் பண்ணிருக்கோம் இது வந்து இந்த பாக்யம் ராவ் ஹாஸ்பிட்டல் கொடுத்ததுக்கு நாங்கள் கார்பரேஷன் கமிஷனர் கலெக்டர் ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட் எல்லாத்துக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம் மிஸ்டர் சதீஷ் அப்புறம் மகாபால் அவர் இந்த ஸ்டாச்சுவே உண்டாக்கியிருக்காங்க ரொம்ப அழகான ஸ்டாச்சு வி ஆர் தேங்க்ஃபுல் டு தேம் ஆல்சோ இது இந்த ப்ராஜெக்ட் செஞ்சது வந்து ராவ் ஹாஸ்பிட்டல் ராவ் ஹாஸ்பிட்டல் வந்து எழுபது வருஷமாக இங்கே கோயம்புத்தூருக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கு எங்கள் மாமனார் மேஜர் ராவ் இந்த ராவ் ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ணாங்க அது எழுவத்தி ரெண்டு வருஷம் முதல்ல அப்படி இப்போ ஐம்பது ஐம்பது வருஷமாக நான் டாக்டர் ஆஷா ராவ் அப்புறம் எங்கள் கணவன் டாக்டர் எஸ் ஆர் ராவ் அப்புறம் எங்கள் சன் தாமோதர் ராவ் எல்லாரும் சேர்ந்து இங்கே சேவை இருக்கோம் ராவ் ஹாஸ்பிட்டலோட எய்ம் வந்து விமென்ஸ் கேர் அண்டர் ஒன் ரூஃப் பெண்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கண்ணீரோட நம்ம கடை வரும்போது அவங்களுக்கு தாய் உண்டாகிற பாக்யம் ஹெல்ப் பண்ணுறது நம்ம கடமை ஸோ இதுக்காக ராவ் டாக்டர் ராவ் டாக்டர் தாமோதர் ராவ் லேப்ரோஸ்கோபி செய்கிறாங்க டியூப் அடைப்பு எடுக்கிறது கட்டி எடுக்கிறது அப்புறம் நாங்களும் ஒரு முப்பது வருஷமா பேபி சோதனை குழாய் குழந்தை ட்ரீட்மெண்ட் செஞ்சுட்டு இருக்கோம் இது எல்லாமே செஞ்சுட்டு ஒரு பெண்மணியை தாயாக்கிற பாகியம் ராவ் ஹாஸ்பிட்டல் கிடச்சதுக்கு நாங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம்